அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் அன்பும் அருளும் சலவாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியூன்கள், தபோ தாபியன்கள், நல்லோர்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளவிலா அன்பும் இணையிலா கிருபையும் சலவாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இன்றைய சிந்தனைக்காக வேண்டி எண்ணம் போல வாழ்வு என்ற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பத்திரிகையில் படித்த ஒரு செய்தி, நம்முடைய மார்க்கத்துக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனாலும் அந்த கதை நம்மை சிந்திக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு கதை, அதற்காக அதை ஞாபகப்படுத்துகிறேன். கடவுள் ஒரு மனிதனிடத்தில் வந்தார். உனக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதுவெல்லாம் கேள், தருகிறேன் என்றார். ஆனால் ஒரு நிபந்தனை, உனக்கு கொடுப்பதை போல உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 மடங்கு கொடுப்பேன். உனக்கு ஒரு பொருளை 1 மடங்கு கொடுத்தால், உதாரணமாக 1 லட்ச ரூபாய் உனக்கு நான் கொடுத்தால் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 லட்ச ரூபாய் கொடுப்பேன். இப்படியாக அந்த கடவுள் அந்த மனிதனிடத்தில் நிபந்தனை போடுகிறார். அப்போ அந்த மனிதர் சொல்கிறார், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னுடைய ஒரு கண்ணை நீங்கள் குத்தி எடுத்து விடுங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 கண்ணை குத்த வேண்டும். இந்த மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்பதுதான் அந்த கதையினுடைய சாராம்சம். எனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்லை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 கண் போக வேண்டும். இப்போ அந்த எண்ணம் சரியானதாக இல்லை, தீய எண்ணம், கெட்ட எண்ணமாக இருக்கிறது. இப்போ நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த அளவில் நல்ல எண்ணம் என்பதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. கெட்ட எண்ணத்துக்கும் சில வரைமுறைகள் சொல்லப்பட்டு அது இருக்கக்கூடாது என்ற வழிமுறையும் சொல்லப்பட்டிருக்கிறது. Hadees கிதாபுகள் ஏராளமாக இருக்கிறது. அதிலே பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஒரு 6 கிதாபுகள், சிஹாவு சித்தா என்று அரபியிலே சொல்வார்கள். 6 கிதாபுகள்: Bukhari, Muslim, Abu Dawud, Nasai, Ibn Majah, Tirmidhi போன்ற கிதாபுகள். இந்த கிதாபுகளிலே பெரும்பான்மையான கிதாபுகளிலே ஆரம்பமாக ஒரு ஹதீஸை அந்த இமாம்கள் பதிவு செய்திருப்பார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் எண்ணங்களை பொறுத்து இருக்கிறது.
நாம் என்ன அடிப்படையிலே என்ன எண்ணத்திலே ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அதற்கேற்ப அந்த அமல் இருக்கும் என்று அந்த கிதாபுகளிலே பதிவு செய்திருப்பார்கள். அப்போ இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், எந்த ஒரு முஸ்லிமான ஆணும் சரி பெண்ணும் சரி தன்னுடைய வாழ்க்கையிலே எப்போதுமே நல்லதை நினைக்க வேண்டும், கெட்டதை நினைக்கக்கூடாது. இப்போ கெட்டதை நினைத்தால் அதனால் பெரும் பெரும் இழப்புகளை பாதிப்புகளை நாம் சந்திக்க வரும். நல்லதை நினைத்தால் அதற்கு தனிப்பட்ட மரியாதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறான். புகாரி என்கிற ஹதீஸிலே 6491வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மை எது தீமை எது என்று எல்லாவற்றையும் நமக்கு காட்டி கொடுத்து விட்டான், தெளிவுபடுத்தி விட்டான். அதிலே ஒரு மனிதர் நல்லதை நினைக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். ஒருவர் நல்லதை நினைக்கிறார், மன் ஹம்ம பி ஹசனத்தின் ஃபலம் யஅமல்ஹா, நல்லதை நினைத்து அதை செய்யவில்லை, அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ணமான ஒரு கூலியை கொடுக்கிறான், நன்மையை கொடுக்கிறான். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், அல்லது ஒரு தான தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், ஆனால் செய்யவில்லை. அந்த எண்ணத்திற்கு, அந்த நல்ல எண்ணத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ணமான கூலியை கொடுக்கிறான். அதை அவர் செய்து விட்டால், அந்த உதவியையோ தான தர்மத்தையோ செய்து விட்டால் அவருக்கு 10 மடங்கிலிருந்து 700 மடங்கு இன்னும் அதிகமான முறையில், அந்த வரைமுறை சொல்லப்படவில்லை, ஒரு அளவு சொல்லப்படுகிறது, 10 மடங்கு அல்லது 700 மடங்கு அல்லது அதை விட அதிகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு நன்மை எழுதுகிறான். அப்போ அந்த நல்ல எண்ணம் சரியாக இருந்து அதை செய்து விட்டால் அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான நன்மை கொடுக்கிறான். அந்த ஹதீஸினுடைய அடுத்த பகுதியிலே ஒருவர் கெட்டதை நினைக்கிறார். இப்போ இந்த கெட்டதை நினைத்து அவர் செய்யவில்லை என்றால் அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. அந்த கெட்டதை அவர் நினைத்து செய்துவிட்டால் ஒரு தீமை எழுதப்படுகிறது. அப்போ கெட்டதை நினைப்பது என்பது தவறானது. அதை நினைத்து நாம் செய்யாத பட்சத்திலே நன்மையான முறையில் அது நமக்கு மாற்றப்படுகிறது. அதை செய்தால் அது தீமையாக நமக்கு பதிவு செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்முடைய சிந்தனை எப்போதுமே நல்லதாகவே இருக்க வேண்டும். கெட்டதாக, கெட்ட சிந்தனையாக, கெட்ட எண்ணமாக இருக்கக்கூடாது. அப்படி இருப்பதினால் உலக வாழ்க்கையிலும் சரி மறு உலக வாழ்க்கையிலும் சரி நமக்கு பெரிய பெரிய பாதிப்புகள் ஏற்படும் என்று எத்தனையோ மருத்துவர்கள் சொல்லக்கூடிய தகவல் என்ன என்று சொன்னால், உங்களுடைய எண்ணங்களை நல்லதாக வைத்துக் கொள்ளுங்கள், நல்லதையே நினையுங்கள் என்று சொல்கிறார்கள். கெட்டதை நினைக்காதீர்கள். ஏன் சொல்கிறார்கள்? நல்லதை நினைத்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லதாக இருக்கும். இதே கெட்டதை நினைத்தால் நம்முடைய உடல் உறுப்புகள், சிந்தனைகள் எல்லாம் மாற்றமான முறையில் செயல்பட ஆரம்பித்துவிடும். அதாவது இயல்பான முறை இல்லாமல் அதற்கு மாற்றமான முறையிலே நம்முடைய செயல்பாடுகள் மாறிவிடும். அதனால் என்ன, மன உளைச்சல், மனக்கவலைகள், தூக்கம் இல்லாத நிலைமை, சாப்பிட முடியாத நிலைமை, இப்படி பல பட்டியலை போடுகிறார்கள். இப்போ மருத்துவர்கள் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள், கெட்டதை நினைக்காதீர்கள், கெட்டதை செய்யாதீர்கள். இது நம்முடைய மார்க்கம் இப்படி ரொம்ப தெளிவாக சொல்லித் தருகிறது. இந்த ஹதீஸ்களில் சொல்லப்பட்டதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எல்லா கிதாபுகளிலும் முதன்மையாக எல்லா அமல்களும் எண்ணத்தை பொறுத்தே இருக்கிறது. நல்லதை நினைத்தால் அதற்கு தனி கூலி. அடுத்த ஒரு ஹதீஸ் புகாரில ஞாபகப்படுத்தப்பட்டது. அதிலேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் நல்லதை நினைத்து செய்தால் அதிகமான நன்மை, மனதுக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்கு நம்முடைய மார்க்கம் இப்படிப்பட்ட வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அடுத்து இன்னொரு செய்தி என்ன என்று சொன்னால், சூரத்துல் கலம் என்று திருக்குரானில் வரக்கூடிய 68வது அத்தியாயத்திலே 17வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ரொம்ப தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரத்துல் கலம் என்கிற திருக்குரானுடைய 68வது அத்தியாயத்திலே 17வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரைக்கும் ஒரு வரலாற்று சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஞாபகப்படுத்துகிறான். யமன் நாட்டிலே வாழ்ந்த ஒரு மனிதர், அவருடைய குணநலங்கள் பண்புகள் என்ன என்பதை அந்த வசனங்களிலே நீங்கள் எடுத்து பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்றால், அவருக்கு மிகப்பெரிய நிலபுலங்கள் இருந்தது. தோப்பு துறவுகள், வயல் வெளிகள், இது போல ஏராளமான நிலபுலங்கள் இருந்தது. அவருடைய பழக்கம் என்ன என்றால், அந்த மகசூலிலே வரக்கூடிய அந்த லாபத்தை எடுப்பார். ஒன்று தன்னுடைய குடும்பத்துக்காக வைத்துக் கொள்வார், இன்னொன்று தன்னுடைய அடுத்து விவசாயத்துக்காக வைத்துக் கொள்வார், இன்னொன்று ஏழை எளியவர்களுக்காக கொடுப்பார். இதுதான் அவருடைய பழக்கம். இவர் இறந்து போனதற்கு பின்னால் அவருக்கு பல ஆண் குழந்தைகள் இருந்தது. இந்த ஆண் குழந்தைகள் எல்லாம் தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொள்கிறார்கள். நம்முடைய தந்தை இருக்கிறாரே, அவர் விவரம் தெரியாதவர், அந்த காலத்தில் அப்படி செய்தார், இப்படி செய்தார், அதை கொடுத்தார், இதை கொடுத்தார், ஆனால் நாம் எவ்வளவோ இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய அந்த வருமானங்களெல்லாம் குறைந்து போய்விட்டது, எனவே இனிமேல் நம்மிடத்தில் எந்த ஏழைகளும் வராத அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நாம் விவசாயம் செய்வோம், இன்ன பிற தானியங்களை விதைப்போம், என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாம் செய்வோம். ஆனால் அதை அறுவடை செய்யக்கூடிய நேரத்தில் யாருக்குமே தெரியாமல் இரவோடு இரவாக சென்று அதை அறுவடை செய்துவிட்டு நாம் வீட்டுக்கு கொண்டு வந்து விட வேண்டும். பகலிலே நாம் அதிகாலையிலே சென்றால் நம்முடைய தந்தை இருக்கக்கூடிய காலத்திலே இருந்தார்கள், அந்த ஏழை எளியவர்கள் வந்து நம்மிடத்திலே அதை வாங்கிக் கொள்வதற்கு வருவார்கள், அதை நாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே யாருக்குமே தெரியாமல் இரவோடு இரவாக சென்று நம்முடைய அந்த விவசாயத்தில் விளையக்கூடிய மகசூலை நாம் கொண்டு வர வேண்டும், எந்த ஏழைகளுக்கும் கொடுக்கக்கூடாது என்று தீர்மானம் போட்டு அப்படியே செய்து இரவிலே தூங்குகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய நெருப்பு காற்றை இறக்கி அவருடைய விவசாய நிலத்தை முழுவதுமாக அழித்து விட்டான். காலையிலே இவர்கள் செல்கிறார்கள். சென்று பார்க்கிறார்கள், தன்னுடைய அந்த நிலவரத்தை பார்த்தால் எல்லாம் அழிந்து போயிருக்கிறது, எதுவுமே இல்லை. அப்ப தங்களுக்கு மத்தியிலே பேசிக்கொள்கிறார்கள், நாம் இடம் தவறி வந்து விட்டோம், வேறு ஆளுடைய அந்த நிலத்துக்கு வந்து விட்டோம், வயலுக்கு வந்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்லவர் பேசுகிறார். நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன் இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் என்று. எனவே நாம் இப்படி தவறான எண்ணம், இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம், இதுதான். அந்த சகோதரருடைய எண்ணம் தவறானதாக இருந்தது, தவறான எண்ணம் இருந்தது. இப்படி நினைக்க வேண்டாம், இப்படி செய்ய வேண்டாம், நம் தந்தையை போல இருப்போம், தந்தையை போல ஏழைகளுக்கு உதவி செய்வோம், அது நல்லது என்று நான் உங்களிடத்திலே சொன்னேன். ஆனால் நீங்கள் அதை கேட்கவில்லை. அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி நம்மை தண்டித்து விட்டான். இதில் நாம் ஒரு படிப்பினையாக, ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட இந்த எண்ணங்கள் எல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பின்னால் அவர் சொல்லுகிறார். அதற்கு பின்னால் அந்த சகோதரர்கள் தெரிந்து விட்டார்கள். இந்த வரலாற்று சம்பவம் குரானிலே வருகிறது. இதிலே நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்று கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். ஒரு தவறான எண்ணம் தான் வைத்தார்கள். இரவோடு இரவாக சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த பயிர்களை நாம் அறுத்து மகசூலை நம்முடைய வீட்டுக்கு கொண்டு வந்து விட வேண்டும், யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த தவறான எண்ணம் அவருடைய அந்த எல்லா சொத்துக்களையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. இதே நிலைமைதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். தவறான எண்ணம் என்பது போராமையினுடைய வெளிப்பாடாக கூட சொல்லலாம். அது ஒரு போராமையாக கூட நாம் சொல்லலாம். தவறான எண்ணம் என்பது பிறரை குறித்து போராமைப்படுவது. இந்த போராமைப்படுவது, தவறான எண்ணம் கொள்வதெல்லாம் நம்முடைய மார்க்கத்திலே ரொம்ப தடுக்கப்பட்ட ஒன்று. அது நம்முடைய அமல்களை அழித்து விடக்கூடிய ஒன்று. நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அந்தஸ்தை குறைக்கக்கூடிய ஒன்று. இது ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆனால் உலகம் சார்ந்த விஷயத்தை வைத்து பார்த்தால் நம்முடைய உடலுடைய அந்த ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியது. ஒரு முஸ்லீமை பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்து, எதிர்த்த வீட்டுக்காரரை பார்த்து, நமக்கு பிடிக்காதவரை பார்த்து நாம் தவறான எண்ணம் கொண்டு அவர் மீது நாம் போராமைப்பட்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்து கொண்டு வாழக்கூடிய நேரத்திலே எல்லா விதமான சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே தொலைந்து போகும். அவரை பார்த்தால் ஒரு வெறுப்போடு, பார்க்கக்கூடிய நேரத்தில் அவரெல்லாம் கோபத்தினுடைய அந்த வெளிப்பாடாகத்தான் அவரை பார்க்க முடியும். இப்படியெல்லாம் நாம் சமூகத்திலே பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், ஆரம்பத்திலே நான் சொன்னதைப் போல எண்ணம் போல வாழ்வு. நல்ல எண்ணத்தை உங்களுடைய சிந்தனையில வைத்துக் கொள்ளுங்கள். யாரை பார்த்தாலும் சந்தோஷமாக முகமலர்ச்சியோடு சலாம் சொல்லி விசாரியுங்கள். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாமத்தை குறித்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருட்கொடையை குறித்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான், நமக்கு இதை கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துங்கள். இது கூட நமக்கு ஒரு நன்மையான விஷயம். அதற்கு நேர்மாறாக தவறான எண்ணம் கொண்டால் நமக்கு அல்லாஹ் தஆலா பாதிப்பை கொடுத்து விடுவான். அதான் அந்த குர்ஆன் வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, வரக்கூடிய காலத்திலே நல்ல எண்ணங்களை நம்முடைய சிந்தனையில வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக்கொண்டு தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்களை விட்டும் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்து அருள் புரிவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.